Welcome to Nivetha's Kitchen. Restaurant style இறால் தொக்கு எந்தவித கவுச்சி ஸ்மெல்லும் இல்லாமல் எப்படி சாஃப்டாக வெந்து வரணுங்கிறதை இதில் சொல்லியிருக்கிறேன். வீடியோ மறக்காமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இன்றைக்கி செய்கிறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா சூடானதும் ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு போட்டு பொரிய விட்டுக்கோங்க. ரெண்டு வெங்காயத்தை நான் பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கிறேன், அதை இந்த எண்ணெயிலே சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு பத்து கருவேப்பிலை இலைகளை இதில் தூவி விட்டுருக்கிறேன், அதையும் இந்த வெங்காயத்தோடையே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது நமக்கு இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்புலேயே நல்லா வெங்காயம் வதங்கி வரட்டும். ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கிறேன். எனக்கு இந்த பதம் வந்ததும் ரெண்டு தக்காளியை நான் பொடியாக நறுக்கி அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். அரைச்சி சேர்த்து பாருங்கள், தொக்கு உங்களுக்கு கன்சிஸ்டன்சி சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி எனக்கு வந்துருச்சு. இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். முக்கால் டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கறி மசாலா பவுடர் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாம் நல்லா வெங்காயம் தக்காளியோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் மசாலாஸ் எல்லாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்துருச்சு நமக்கு. இப்போது தக்காளி அரைச்ச அதே மிக்ஸி ஜாரை நம்ம கழுவிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், தேவையான தண்ணி ரொம்ப சேர்த்துட வேண்டாம். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு நல்லா கெட்டியாக இந்த பதத்துக்கு வந்து வரவும் நான் இன்றைக்கி சின்ன இறால் தான் எடுத்துருக்கிறேன். நான் எடுத்துருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நானூறு கிராம் எடுத்துருக்கிறேன். நல்லா மஞ்சள் உப்பு போட்டு கழுவிட்டு இதில் சேர்க்குறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி லெமனில் ஊற வச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த வித ஸ்மெல்லுமே வராது. இப்போ நல்லா இந்த மசாலாஸோட பரட்டி விட்டுக்கலாம். இப்போ மூடி வச்சு மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு அஞ்சு நிமிஷம் நமக்கு வெந்தால் போதும். ரொம்ப நேரம் வெந்துச்சு அப்படின்னா ரப்பர் மாதிரி ஆகிடும். பாருங்கள், இப்போ திறந்து பார்த்தா சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. நல்லா எண்ணெய் மிதந்து மசாலா செம்மையாக ரெடி ஆகிருக்குது. தொக்கு நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது கூட ஒரு கையளவு மல்லி இலைகளை நான் தூவி விட்டு இறக்க போகிறேன். மல்லி இலைகளை தூவி அப்படியே கிண்டி விட்டு இறக்குனீங்கன்னா சூப்பரான ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் இறால் தொக்கு நமக்கு வீட்டிலே ரெடி ஆகிடும். இது சாப்பாடுக்கு இட்லி தோசைக்கெலாம் சூப்பராக இருக்கும். வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.